பழனிசாமி நினைவு ஆறாவது சர்வதேச ஓபன் சாம்பியன்ஷிப் கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகள் கோவையில் நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி துவக்கி வைத்து வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கினார் கோவை எல் என் டி பைபா சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கடந்த இரண்டு நாட்களாக சர்வதேச அளவிலான சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகளை கோவையைச் சேர்ந்த பைட்டஸ் அகாடமி நடத்தி வருகின்றது ஆறாவது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் மலேசியா சிங்கப்பூர் தாய்லாந்து ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகளில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர் இதில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் இயங்கி வரும் சேபா அகாடமியை சார்ந்த இருபத்தி ஐந்து மாணவர்கள் பங்கு பெற்று தங்கம் வெள்ளி வெண்கல பதக்கங்களை பெற்றனர் இவர்களுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் வேலுமணி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் மாஸ்டர் ராஜா சங்கீதா மற்றும் வெற்றி பெற்ற பாராட்டுகளை தெரிவித்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சிபா அகாடமி பயிற்சியாளர் சங்கீதா கூறும் பொழுது சர்வதேச அளவிலான இந்த போட்டிகளில் இந்தியா உட்பட மலேசியா ஸ்ரீலங்கா சிங்கப்பூர் இந்தோனேசியா நேபாள் உட்பட ஆறு நாடுகளை சேர்ந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிக்காட்டி வருகின்றனர் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் தந்தை மறைந்த இ ஏ பழனிசாமி அவரது நினைவாக வெற்றி கோப்பைகளையும் கேடயங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கப்பட்டது என்றார் மேலும் கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள் மீண்டும் தற்பொழுது மக்களிடையே பிரபலமாகி வருகின்றது குறிப்பாக பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு இந்த பயிற்சிகள் நல்ல பாதுகாப்பை அளிக்கின்றது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் என்னோட பேர் சங்கீதா நான் பிளாக் கராத்தேல உமன்ஸ் விங்ய சிலம்பத்துல நேஷனல் உமன்ஸ் உடைய தலைவியா இருக்கிறேன் என்னுடைய மாணவர்கள் பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சேப் அகாடமின்றத ரன் பண்ணுறோம் நியூ யங் ஷோட்டோகான் கராத்தே டூ ஃபவுண்டேஷனும் ரன் பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே ரன் பண்ணிட்டு இருக்கோம் எங்களோட மாஸ்டர் நேம் ஷிகானேஸ் ராஜா நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை உத்வேகப்படுத்தி நிறைய போட்டிகளில் பங்கேற்க வைக்கிறோம் இதன் மூலமா நிறைய குழந்தைங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டால காலேஜஸ்ல சேர்றாங்க சிறு வயதுல இருந்தே பாலிய பருவத்துல இருந்தே குழந்தைகள் கத்துக்கிட்டு ஒரு ஆசிரியர்களாகவும் மாறுறாங்க இப்ப வந்து கோயம்புத்தூர்ல நடைபெற்று கொண்டிருக்கும் ஆறாவது சர்வதேச அளவிலான கராத்தே சிலம்ப போட்டியில கலந்துக்க வந்திருக்கோம் இங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு குழந்தைகள் இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம் கலந்துக்கிறதுக்கு இவங்க எல்லாருமே முதல் பரிசு இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு நிறைய பரிசுகள் குவிச்சுட்டே இருக்காங்க பெண் குழந்தைகள் அதிகமா பங்கேற்கிறாங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸ்ல இருந்து கலந்துக்கிறாங்க குறிப்பா சொல்லணும்னா மலேசியா சிங்கப்பூர் தாய்லாந்து ஸ்ரீலங்கா ஆகிய கண்ட்ரில இருந்து எல்லாம் இங்க கலந்துட்டாங்க கலந்துட்டு நிறைய பேர் ஜெயிச்சிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்போட்டியில கலந்துட்டு இருக்காங்க இன்னும் ஜெயிச்சுட்டே இருக்காங்க பரிசு அள்ளி கொடுத்துட்டே இருக்காங்க இது முழுக்க முழுக்க மோட்டிவேஷனல் குழந்தைங்க எல்லாருமே வெற்றி பெறாங்க என்ன சொல்றேன்னா உங்க பிள்ளைகளை வந்து இன்னைக்கு மொபைல் போனு அந்த மாதிரி அடிக்ட் இல்லாம இந்த மாதிரி ஒரு விளையாட்டுல நீங்க பங்கேற்று அதுல ஒரு சிறந்த மாணவியாகவோ மாணவனாகவோ கொண்டு வரணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு பிள்ளைகளை விளையாட்டுல ஈடுபடுத்துங்க அதுலயும் முக்கியமா வாழ்வியல் கலைகளான இந்த போல மார்ஷியல் ஆர்ட்ஸ் தற்காப்பு கலைகள்ல குழந்தைகள் பங்கேற்கணும்னு கேட்டுக்கிறேன் பெற்றோர்கள் அதுக்கு நிச்சயமா ஒத்துழைக்கணும்னு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்